இது உங்களோட சத்தம். அதான் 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 நான் மியூட்ல போட்டு நான் பாட்டுல பேசிட்டு இருக்கேன்.
அது போய்
ஹாய்மா மாமா மாமா என்னைய மாமாங்கிறீங்களா? மாமன்னு ஒரு ஐடி இருக்கே, அதை சொல்றீங்களான்னு தெரியல. பத்தி லைக் போட்டுட்டேன், நன்றி ஜெனிஃபர். சத்தமே கேட்க மாட்டேங்குது. சாரி சாரி, நான் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டேன், மியூட்ல போட்டேன். வாங்க வெள்ளிக்கிழமை வணக்கம், எப்படி இருக்கீங்க? எல்லா கிழமையும் எனக்கு ஒரு வணக்கம் தான். எப்படி இருக்கீங்க நீங்கள்? சாப்பிட்டீங்களா ராவுத்தர்ஜி? என்ன சாப்பாடு? திவேதா பாப்பா குட் மார்னிங் தான். Very good morning. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Thank you அக்கா போட்டிருந்தீங்க, அதுக்கு நான் திரும்ப ஹார்ட் கொடுத்தனான்னு தெரியலையே, மறந்துடுச்சு. சகோதரி நலமா? விஜயகுமார் ப்ரோ நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏ டிவிஷன், ஏன் ஏன் சிரிச்சுட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? பேசுங்க சிரிச்சிட்டே இல்லாமல். கீழே பாரு, டிக்கெட் என்ன கேட்டாங்க. கீழே பாலத்துக்கு மன்னார்குடிலேருந்து டிக்கெட்டு பத்து ரூபா தான், மினிமம் சார்ஜும் அதான்.
டிக்கெட் பத்து ரூபா இல்ல, ஐம்பது ரூபா கிடைக்கும்.
நடந்தே வந்துடலாம். ஜெனிஃபர், பேடு கமெண்ட்ஸ் வந்தால் ரிமூவ் பண்ணுறேன்.
ஐம்பது.
ரிமூவ் மட்டும் பண்ணு, பிளாக் பண்ணாத. நல்லா இருக்கு. பிளாக் சசி பார்த்துப்பார். பிளாக் பண்ணாதன்னு யாராவது பேடு கமெண்ட் போட்டிருக்குறாங்க. நல்லா இருக்கே. சரி சரி பத்தி. ம் வெள்ளிக்கிழமையா? யாரடி சக்காலத்தி அக்கா வர சொல்கிற? நான் யாரடி வர சொன்னேன்? நீ வேற செவனேன்னு. Hi Bhagya sister, good morning. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாயா குடிக்கிறேன்னு வேணுமா உங்களுக்கு? எனக்கு வேணாம், நீங்களே குடிங்க. நல்லதான் நாலு விஷயம். யார் நீங்கள்? வாங்க வணக்கம், பேர் சொல்லுங்கள். ரேகா சிஸ்டர் வாடா தங்கம். சாப்பிட்டு சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா ரேகாஜி? தினகரன் தீனா ப்ரோ, என்ன கண்ணை மூடிட்டு என்னத்தை தெரியுங்க? என்ன சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டு சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா திவேதா பாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன மேக்கப் எல்லாம் இன்னைக்கு பலமாக இருக்குது. இது நான்காவது போகும்போது என்னை ரசித்து கொண்ட போது திரும்பி பார்க்கும்போது நான் இருக்க மாட்டேன் நேரம். அதானே நான் ரீல்ஸ் எடுக்க போனேன், எடுக்கல. ஒரு ரீல்ஸ் தான் எடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நம்ம என்னைக்கு என்னத்தை பண்ணோம். லைக்கு போட்டமைக்கு நன்றி. சிவா ப்ரோ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் செல்லாக்கா. சிவா தம்பி வாங்க. லைக் டன், thank you ரேகாம்மா. நான் சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பிட்டீங்க? லைக் நம்பர் செவன் போகும்போதே என்னை ரசித்து கொண்டே திரும்பி. சரி சரி, ரசிச்சிடலாம் ரசிச்சிடலாம். என்ன இப்போ வேற வேலை? நான் சாப்பிட்டேன் அக்கா. என்ன சாப்பிட்டீங்க? Kamali Kamali Rani, hi sister, good morning. எப்படி இருக்கீங்க கமலி சிஸ்டர்? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் பாக்கியா சிஸ்டர், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? கீழப்பாலம் எங்க அக்கா? மன்னார்குடி ரோட்டில். திருத்துறைப்பூண்டி திருத்துறைப்பூண்டி பஸ் ஏறினீங்கன்னா மன்னார்குடி வந்துடும்.
மன்னார்குடி பஸ்ஸில், ச்சே மன்னார்குடியிலேருந்து திருத்துறைப்பூண்டி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா கீழே பாலத்தில் இறங்கிக்கலாம். பாலத்துலேயே நிப்பாட்டுவாங்க. ஏன் எங்கே போகிறீங்க? கீழே பாலம் எதுக்கு போகிறீங்க? Welcome welcome Osama, எப்படி இருக்கீங்க? சனிக்கிழமையா? இன்னைக்கு இன்னைக்கு தம்பி பூ வாங்கிட்டு வா, வந்து இங்கே வா.
என்னது?
பூக்காரண்ணா கூப்பிட்றாங்க, அந்த மாமாட்ட பூ வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு வரணும்.
ம் கூப்பிட்றாங்க பாரு. புளிக்குழம்பா? சரி சரி, புளிக்குழம்புக்கு side dish. Hi Venkat bro, good morning. நல்லா இருக்கீங்களா? நலமா சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் ஒசாமா. Today Friday. ஓ ஓ மாற்றி நீ காசு கொடுக்குவாங்க அங்கே இல்லையா? ட்ராவல டுவெண்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் எடு, டுவெண்ட்டி ருபீஸ் எடு.
நூறு ரூபாய் நைனா இல்லைன்னா திட்டுவாரு.
ஓ இப்போ மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்க. ஏன்னு சிரிச்சா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஆயிருமா? கீர்த்தி எங்க? திவேதா பாப்பா இருங்க வரேன், காசு எடுத்து கொடுத்துட்டு வரேன். அதுதான் அந்த காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வா போ. டிவியை விட்டு கண்ணு எடுக்க மாட்டேங்கிறியப்பா, டிவியை விட்டு கண்ணு எடுக்க மாட்டேங்கிறான். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் கீழே பாலத்தில் தான் இருக்கேன். நான் கீழே பாலத்தில் தான்ப்பா இருக்கேன். வாங்க ரோமன், ஃப்ரிட்ஜில் வைப்பா. வேற ரோமன், நேரங்காலம் தெரியாம. தங்க.